வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே சனி திசை யாருக்கு நன்மை செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. அதாவது எந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, எந்த ஜாதக அமைப்புள்ளவர்களுக்கு சனி திசை நன்மைகளை செய்யும் என்பதை பற்றி ஒரு பதிவு இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் போடும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சனி தசை ஒரு ஜாதகத்தில் 19 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. அப்ப சனி திசை என்பது எல்லா ஜாதகத்திற்கும் வருமா, எல்லாருக்கும் வாழ்க்கையில் சனி திசை வருமா அப்படின்னா நிச்சயமா வராது. சனி தசை என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே வாழ்க்கையில் வரும். அதாவது 120 ஆண்டுகள் ஒரு மனிதன் உயிர் வாழ்ந்தா 9 கிரகத்துடைய தசைகள் எல்லாமே அனுபவத்துல வரும். ஆனா 120 ஆண்டுகள் ஆயுட்காலம் என்பது ஒரு காலத்துல இருந்தது. ஆனா இன்றைக்கு அது இல்லை. இன்னைக்கு ஆயுள் காலம் என்பது 60, 70, 80 ஆவரேஜா போயிடுச்சு. அப்ப சில கிரகங்கள் திசை வந்து ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. அதுல சனி திசை என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரும். அதுல குறிப்பா வந்து ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கட்டாயம் சனி திசை வரும். ஏன்னா முதல் ராகு திசை, ரெண்டாவது குரு திசை, மூணாவது சனி திசை வந்துடும். குருவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் முதல் குரு திசை, ரெண்டாவது சனி திசை வந்துடும். அதே மாதிரி சனி திசையில் பிறந்தவங்களுக்கு சனி திசை முதல் திசையாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் அந்த சனி திசை நடைமுறைக்கு வரும். வாழ்க்கையில அந்த திசை அனுபவிக்கக்கூடிய காலம் 19 ஆண்டுகள். அப்படி வருகின்ற அந்த சனி திசை எந்த ஜாதகத்துக்கு, என்ன அமைப்பு, என்ன லக்னத்திற்கு நன்மை செய்யும் என்பதை பற்றி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் சனி வந்து முதல் தர யோகம் அப்படின்னா ரிஷப லக்னத்திற்கு சனி மிகப்பெரிய யோகாதிபதி. இப்ப ரிஷப லக்னத்தில் பிறந்து சனி பகவான் திசை வருது அப்படின்னா அவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த 19 ஆண்டுகள் பொற்காலம். ஏன்னா சனி பகவான் வந்து ரிஷப லக்னத்திற்கு 9, 10 குடையவர்.
பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்திற்கும் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்திற்கும் சனி பகவான் அதிபதியாக வர்றாரு. ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரும்போது அந்த ஜாதகத்திற்கு முழு சுபகிரகம், அதாவது லக்ன சுபராக சனி வருகிறார். அப்படின்னா அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும் காலம் வாழ்க்கையில் பொற்காலம், 19 ஆண்டுகள் ராஜ யோகத்தை கொடுக்கும். சொல்லப்போனா ரிஷப லக்னத்துக்கு சனி ஒருவனே யோகக்காரகன் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்ப அந்த ஜாதகத்துல சனி நல்ல அமைப்புல இருக்கணுங்கிறது ஒரு தனி விதி, நம்ம அதை பத்தி இப்ப பார்க்கல. எந்த லக்னத்திற்கு யாருக்கு சனி திசை நன்மை செய்யும் அப்படிதான் இந்த பதிவுல நம்ம சொல்ல போறோம். ஆனாலும் நீங்க அதை பார்த்துக்கணும், சனி பகவான் எந்த அமைப்புல இருந்தா நன்மை செய்வார் அப்படின்னு. இப்ப நல்ல அந்த அமைப்புல சனி இருக்கணும். சனி ஆட்சி உச்சம் பெற்று திரிகோணத்திலேயோ அல்லது கேந்திரங்களையோ நின்று மறையாம நீச்சம் பெறாம திசை நடத்தும் போது அந்த யோகத்தை முழுமையா செய்யறாரு. எப்படி இருந்தாலும் ரிஷப லக்னத்துக்கு சனி யோகாதிபதி தான். அந்த 19 ஆண்டுகள் வெற்றிக்கான காலம். அப்ப நல்ல பாக்கியம், புகழ், அந்தஸ்து, வெற்றி, உயர்வு, நல்ல தலைமை பொறுப்பு, பொதுப்பணிகள், கோயில் திருப்பணிகள், பொது காரியங்கள், இந்த மாதிரி எல்லா புகழ் அந்தஸ்தும் அவங்களுக்கு அந்த காலத்தில் தேடி வரும். தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றியை அடைகிறாங்க. அந்த 9 10 பாவங்கள் மிக சிறப்பாக இயங்கும். சனி பகவானுடைய காலம் ரிஷப லக்னத்திற்கு 19 ஆண்டுகள். ரிஷப லக்னத்தில் பிறந்த எல்லாருக்கும் சனி திசை வருமானம் வராது. அந்த நான் சொன்ன நட்சத்திர அடிப்படையில் தான் வரும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி திசை நடைமுறையில் வரும். செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருக சிரீஷம், சித்திரை, அவிட்டம். இதுல பிறந்திருந்தாலும் முதல் திசை செவ்வாய் திசை, ரெண்டாவது ராகு திசை, மூணாவது குரு திசை, நான்காவது சனி திசை வந்துடும். அப்ப இந்த மாதிரி அந்த திசைகள் வரும் அமைப்பு ரிஷப லக்னத்தில் இருந்தால் சனி திசை வெற்றி. அடுத்து சனி திசை யாருக்கு வெற்றி அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி ஒரு நல்ல பலன்களை செய்யக்கூடிய அமைப்புள்ள ஜாதகம். மிதுன லக்னத்திற்கு சனி அவர் பாக்கியாதிபதியாக வந்து திசை நடத்தக்கூடிய அமைப்பு பெற்றவர். ஆனாலும் அஷ்டமாதிபதி 8 9 கூடியவர். 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதியும் 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால அவர் அந்த அஷ்டமாதிபதி வேலை செய்வார் அப்படின்னாலும் கூட நிச்சயமாக பாக்கியத்தை செய்வார். மிதுன லக்னத்துக்கும் சனி நல்ல யோகத்தை செய்யக்கூடியவர் தான். அவர் நின்ற இடத்தை பொறுத்து அந்த யோகங்கள் கூடவோ குறைவோ செய்யும். அப்ப மிதுன லக்னத்துக்காரங்களுக்கும் சனி திசை என்பது நல்ல திசையே. அடுத்து சனி திசை என்பது கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வந்து பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றார். பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், நல்ல வாரிசுகள் 5ஆம் இடம். அப்ப பூர்வ ஜென்மத்திற்கு திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக வரும்போது அவர் வந்து முழு சுபராகிறாரு. லக்ன சுபராக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். ஆனால் கன்னிக்கு அதே சமயம் அவர் 6ஆம் அதிபதியாகவும் வருவார். 6ஆம் இடத்தின் தன்மை வந்தாலும் கூட அவர் நின்ற இடத்தை பொறுத்து அந்த சுபத்தன்மை கொடுக்காமல் போக மாட்டாரு. கன்னிக்கும் சனி திசை என்பது யோக தசை தான், நல்ல ஒரு பூர்வ புண்ணியாதிபதி திசை.
வெற்றிக்கான திசை. உங்க சுய ஜாதகத்துல சனியுடைய அமைப்பை பார்த்துக்கணும். அடுத்து துலாம் லக்னத்திற்கு சனி மிகப்பெரிய யோகாதிபதி. துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வந்து 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்திற்கும் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய திரிகோண ஸ்தானத்திற்கும் அதிபதியாக வர்றாரு. ஒரு கிரகம் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக வரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அந்த கிரகம் கொடுத்துட்டு போகுதுங்க. அப்ப துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வரும் காலம் அந்த 19 ஆண்டுகள் ராஜ யோகம், வாழ்க்கையில் புகழ், அந்தஸ்து, வெற்றி எல்லாமே கிடைக்கக்கூடிய காலம். அதே மாதிரி அந்த 4, 5 தொடர்புங்கிற போது சொத்துகள் நிறைய அந்த காலத்துல சேருது. சனி திசை வந்து துலா லக்னத்துக்கு வரும்போது நிறைய சொத்துக்களை சேர்க்கிறாங்க. பூர்வீகம் சார்ந்த வெற்றிகள் இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய மிகப்பெரிய சிறப்புகளை அது கொடுக்க வைக்குது இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் திசை. இப்ப சனி எந்த லக்னமாக இருந்தாலும் நல்ல அமைப்புல ஜாதகத்தில் இருக்கணும். அது அப்பதான் அந்த திசையுடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். அடுத்து சனி பகவான் திசை என்பது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி லக்னாதிபதியாக வர்றாரு. அவரே 2ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருவார். லக்னமும் 2ஆம் இடமும் அப்படிங்கும்போது ஜாதகரை பற்றியும் தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற 2ஆம் இடத்துடைய தன்மை பற்றியும் சனி பகவான் அங்கு செயல்படுவார். மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி திசை என்பது வாழ்க்கை யோக திசை தான். நல்ல பொருளாதார முன்னேற்றம், உயர்வு, வெற்றி இதெல்லாம் சனி திசை கொடுக்குது. ஆனால் சனி நல்ல இடத்துல இருக்கணும். மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி திசை என்றாலும் சனி நல்ல இடத்துல இருந்தாதான் வெற்றி. ஒரு 6, 8, 12 மறைஞ்சிருந்து நீச்சமா இருந்தால் அந்த திசை நன்மை செய்யாமல் போகுது. மகர லக்னத்தில் பிறந்து சனி பகவான் வந்து நின்ற இடம் பலமா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கும்போது ஒரு சில ஜாதகங்களுக்கு சனி கெடுபலனை செய்கிறார். ஏன்னா நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து அந்த தன்மை மாறிடுது. ஆனாலும் மகர லக்னத்துக்கு சனி யோகாதிபதியே. அடுத்து கும்பம் சனியுடைய வீடு. கும்ப லக்னத்துக்கு சனி லக்னாதிபதி தான் என்றாலும் விரையாதிபதியுடைய தன்மை பெறுறார். 1, 12 கூடையவர். ஒரு சில கும்பலக்னத்துக்கு சனி யோகத்தை செய்கிறாரு, ஒரு சில கும்பலக்னத்துக்கு சனி நன்மை செய்வதில்லை. அப்ப நின்ற அமைப்பை பொறுத்து நீங்க அதை பார்த்துக்கிறணும். உங்கள் சுய ஜாதகத்துல சனி நல்ல இடங்கள் இருந்து நல்ல அமைப்புல பெற்று திசை நடத்தும் போது கும்பலக்னத்துக்கு சனி மிகப்பெரிய யோகத்தை செய்வார். அடுத்து மீன laknam. மீன லக்னத்துக்கு சனி பகவான் வந்து 11ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றார். அவரே 12ஆம் அதிபதியாக வருவார். இருந்தாலும் கூட அந்த உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி வரும்போது 11ஆம் இடத்துக்கு அதிபதி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். ஒருவேளை சனி 11லே நின்று ஆட்சி பெற்று திசை நடத்தினா அது அந்த காலம் அவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகளை தரக்கூடிய காலம் தான். அது போக இன்னும் நல்ல இடங்கள்ல சனி இருந்து திசை நடத்தினாலும் நல்ல வெற்றிகளை தருகிறாரு. சில விரயங்கள் இருக்கும், விரயத்துக்கான அமைப்புகளை கொடுப்பார் அப்படின்னாலும் அந்த உபஜயஸ்தானத்துடைய வெற்றிகளை சனி கொடுக்காமல் போக மாட்டார். எனவே நான் சொன்ன இந்த 7 லக்னத்துக்குடையவர்களுக்கு சனி தசை வரும் காலம் என்று மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அதுல குறிப்பா ரிஷப laknam, துலா laknam, இந்த ரெண்டு லக்னத்துக்கு தான் sani மிகப்பெரிய யோகத்தை செய்வார்கள். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு லக்னத்துக்கு sani ஒருவனே யோகக்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. மற்ற லக்னங்களுக்கு கூட ரெண்டு பாவங்களுக்கு அதிபதியா வரும்போது ஒரு பாவம் சரியில்லாமல் வரும், சில நன்மைகள் மாறும். ஆனால் இந்த ரெண்டு பாவங்களுக்கு நிச்சயமாக எல்லா சுபத்தன்மையும் sani கொடுப்பார். ரிஷபம் துலாம் மட்டும் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய லக்னங்கள் sani திசை காலங்கள்ல. எனவே உங்க சுய ஜாதகத்தில் sani தசை வரும் அமைப்பு உங்களுக்கு இருந்தா, அந்த திசை வரும் வயது காலங்கள்ல உங்க ஜாதகத்தில் sani எந்த அமைப்பில் இருக்காரு என்று பார்த்து அதற்கான எளிய இறை வழிபாடுகள் செய்யும் போது மிகப்பெரிய வெற்றிகளை இன்னும் அடையலாம். இந்த வழிமுறைகள் வந்து சனியுடைய பலத்தை இன்னும் நிறைய பலமாக வெற்றி அடைய வைக்கும். ஸோ அந்த திசை உங்களுக்கு 19 ஆண்டுகள் நல்ல உயர்வு, வெற்றி, நல்ல ஒரு அந்தஸ்தை வாழ்க்கையில் கொடுக்கும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.